வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யூபியில் அடுத்து வரக்கூடிய தொகுதிகள் மிக மிக முக்கியமானவை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பூர்வாஞ்சல் ஏரியா, பூர்வாஞ்சலில் கோரக்பூர், மகாராஜ்கனி, குசிநகர், டியோரியா உள்ளிட்ட தொகுதிகள்லாம் இருக்குது. அதுவும் குறிப்பாக வாரணாசி. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பலவிதமான ஆட்களை இழுக்கும் படலம் நடந்துட்டுருக்கு. லேட்டஸ்ட்டாக நாரட் ராய், அந்த நாரட் ராய் யாருன்னா பிராமின், அதாவது பூமிகார சமூகத்தை சேர்ந்தவர். அவர் அகிலேஷ் யாதவ்ட்டிருந்து இப்போ வெளியில் யோகிக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு. பிஜேபி பலம் பெற்றுடுச்சு. சரி, என்னங்க பிஜேபி பலம் பெற்றுடுச்சா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு. ராஜபையா, மிக மிக வலிமையான ராஜபையா 4 எம்எல்ஏக்கள் வச்சிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜ்யசபா தேர்தல் நடக்கும்போது ராஜபையாட்ட போய் வீட்டுக்கே போய் யோகி வந்து ஆள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டு அவரும் கொடுத்தார். ராஜபையா வந்து ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்தவர், யோகியுடைய சமூகத்தை சேர்ந்தவர். யோகியுடைய சமூகத்தை சேர்ந்த ராஜபுத்திர இனத்தை சேர்ந்த ராஜபையா வீடியோ வெளியிட்டு நீ யாருக்கு வேணா ஓட்டு போட்டுக்கோங்கன்ட்டார். ஆனால் உள்ள பார்த்தோம்னா இல்லைங்க, அவர் அகிலேஷை தான் சொல்றாரு, அகிலேஷ்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லாம சொல்லிட்டாரு. ராஜபுத்திரர்கள் இனம் வஞ்சிக்கப்படுகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தை ஆட்டி படைக்கக்கூடிய செய்தி. நம்ம அரசியல் புரசலாக எல்லாரும் கூட சொல்லுவாங்க, யோகிக்கும் மோடிக்கும் சண்டைன்னு. உண்மைதான், சண்டை தான். அதை உர்ஜிதப்படுத்துகிற விதமாக தான் ராஜபையா போயிருக்காரு. இதுக்கு ஏதாவது மறுப்பு சொல்ல முடியுமா? சில பேர் ஆதாரம் கேட்குறாங்க, ஆதாரத்தை நம்ம சொல்கிறோம். இப்போ ராஜபையா வீடியோ வெளியிட்டாரா இல்லையா? ராஜபையா வீடியோ வெளியிட்டாருன்னா ராஜபுத்திர சமூகர்கள் சிக்னல் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். ஏற்கனவே ராஜபுத்திர சமூகர்கள் உங்களுக்கு எதிர்த்து பண்ணுறாங்க. ஏன்? யோகி, ராஜ்நாத் ரெண்டு பேரும் தாக்கூர் இனத்தை சேர்ந்தவர்கள், ராஜபுத்திரர்கள் இவர்கள். யோகி நம்ம முதலமைச்சர். ஆனால் நிற்கக்கூடிய வேட்பாளர்களில் ராஜபுத்திர இனம் புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு யார் சொல்றா? ராஜபையா சொல்றாரு. அப்ப என்ன விஷயம்னா, ஒன்னே ஒன்று புரியணும், யோகி மோடி சண்டை பயங்கரமா போயிட்டு இருக்குது. சரி, எங்கெங்கெல்லாம் பாதிக்கும்? குறிப்பா வந்து கோரக்பூர் தொகுதியில வந்து ஏற்கனவே ராஜ்கிஷோன் அப்படிங்கிற ஒரு ஆக்டர், போஜ்புரி ஆக்டர், அவர் தான் வந்து பிஜேபி சார்பில் நிற்கக்கூடியது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி தரப்பில் பார்த்தீங்கன்னா காஜல் நிஷாத் அப்படின்னு ஒரு டிவி ஆக்டரை போட்டிருக்காங்க. கடுமையான போட்டி இருக்குது. ஏன்னா வந்து கோரக்பூர் அப்படிங்கிறது வந்து நம்ம பிஜேபியுடைய கோட்டைன்னு சொல்கிற இடத்துல சமாஜ்வாதி ஜெயிச்சது. ஆனாலும் இன்னைக்கு பிஜேபி கோட்டை தான். அப்போ கோரக்பூரில் இருக்கக்கூடிய ராஜபுத்திர இனம், அதாவது பிஜேபிக்கு காலங்காலமாக ஓட்டு போட்டுட்டு இருந்தனம் யோகி ஆதித்யநாத்துடைய கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியை இன்னைக்கு எதிர்த்து வாக்களிக்க போகுது. ஏன்னா அவர் தான் ராஜபையா வீடியோ வெளியிட்டார். ராஜபையாங்கிறவர் ஒரு கேங்ஸ்டார் அப்படின்னா எப்படி சொல்றது, ரவுடின்னு சொன்னால் சின்னது, அதை விட பெருசான கேங்ஸ்டார். அவர்கிட்ட 4 எம்எல்ஏ இருக்காங்க. அவர் இப்போ வந்து பிஜேபிக்கு ஆதரவு, அதாவது ராஜ்யசபாவில் இப்போ ஆதரவு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பூர்வாஞ்சல் ஏரியாவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பூர்வாஞ்சல் ஏரியாவில் தான் காசிப்பூர், மிர்சாப்பூர், சலீம்பூர், டியோரியா, குசிநகர், எல்லா ஊரும் இருக்குது. இதில் முக்கியமாக என்ன பயம்னா, இந்த பூமிகார் அப்படிங்கிற சமூகத்தை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் இருக்காங்க வாரணாசியில். இந்த பூமிகாரில் இந்த 2 லட்சம் பேர் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னா மோடி ஐயாவுக்கு ஓட்டு போடுவாங்க. ஏற்கனவே எப்பயுமே பூமிகார் போட்டு போடுவாங்க, பிராமின். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, வாரணாசியில் கொஞ்சம் ஆட்டம் காட்டின உடனே ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம சமாஜ்வாதி கட்சியில் இருக்கக்கூடிய பூமிகார் இனத்தினுடைய முகமாக இருக்கக்கூடிய அந்த நாரட்ராய் அவரை கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, யோகிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் ஆதரவு தெரிவித்து 2 லட்சம் ஓட்டு அப்படியே சிந்தாமல் சிதறாமல் போகணும். ஏன்னா அது ஒரு 2 லட்சம் ஓட்டு, பிராமின் ஓட்டு ஒரு 3 லட்சம், 2 லட்சம் ஓட்டு, ரெண்டு சேர்த்து 4 லட்சம் ஓட்டு. அதுக்கப்புறம் குருமி இனம் ஒரு 80,000 ஓட்டு, அப்புறம் குஷ்வாசி இனம் ஒரு 60,000 ஓட்டு. இது எல்லாம் வந்து யார்கிட்ட போவோம், மோடிக்கிட்ட போவோம். இன்னைக்கு என்ன ஆச்சு, யோகி ஆதித்யநாத்துடைய ராஜபுத்திர சமூகத்திரம் இன்னைக்கு எதிராக போயிட்டாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ராஜபுத்திர இனம் என்னென்ன இவங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்கிறது தெரியும், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. அப்போ இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க பிஜேபி அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமாக இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியும் அந்த வந்து நம்ம வந்து உயர் ஜாதியினர் வாக்கு வாங்கி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இது ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. இன்னும் ஒரு பக்கம் மேலே போய் இவர்கள் பெருமளவு நம்பிக்கொண்டிருந்த எல்லா இடமும் கால வர்றாங்க. இவ்வளவு நாள் தேர்தல் ஆரம்பிச்சதுலேருந்து அமைதியாக இருந்த ராஜபையா இன்னைக்கு தடம் மாறுறாருன்னா நல்லா ஒன்று புரிஞ்சுக்கலாம். ராஜபையா அப்படி அவங்கெல்லாம் அப்பப்போ நிறம் மாறுறவங்க, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும், ஏன்னா அவர் மேலே நிறைய கேஸ் இருக்குது. அப்போ அவர் மாறும்போதே தெரிஞ்சு போச்சு யூபி அரசியல ரிசல்ட் என்னங்கிற அளவுக்கு இன்னைக்கு எழுதிட்டாங்க. பூர்வாஞ்சல் தொகுதி அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஏன் ரொம்ப முக்கியத்துவம், இந்த இப்போ வரக்கூடிய எல்லா தொகுதியுமே பிஜேபிக்கு எல்லாமே ஜெயிச்ச தொகுதிகள், அது ஒரு பெரிய ஆட்டம். இன்னொன்று வாரணாசிக்கே டஃப்பு, எல்லாரும் சொல்லிட்டு இருக்க மாதிரி அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இஸ்லாமியர்கள், தலித்துகள் மட்டும் இல்லாமல் ராஜ்புத் இனம் புறக்கணிக்கப்படுகிறதுன்னு நம்ம ராஜபையா வெளியிட்ட வீடியோ மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்குது. லேட்டஸ்ட்டாக வந்து யோகியே உண்மையாக பொய்யான்னு தெரில, யோகியே பேசுனதா சொல்கிறாங்க. ஆனால் உள்ள இருக்கவங்க சொல்கிறாங்க யோகியெல்லாம் பேச மாட்டார், யோகி நினச்சிருந்தா ராஜபையாவை ஆஃப் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி. ராஜ்நாத் லக்னோவில் நடிக்கிறாரு. லக்னோ எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்த ராஜபையா இப்போ ஏன் வாய்ஸ் கொடுக்குறாரு? கொஞ்சம் யோசனை பாருங்க. லக்னோவில் தேர்தல் நடந்ததில்லை, அப்போ ராஜபையா பொங்க வேண்டியதானே, பொங்கலை. ஏன்னா அவருக்கு அப்போ என்னன்னா ராஜ்நாத் சிங் ஜெயிக்கணும், அவர் கம்யூனிட்டி. மோடி ஜெயிச்சான்னா போனா என்ன அப்படிங்கிறது அவங்க லோக்கல் பாலிடிக்ஸ் மிகப்பெரிய அளவில் அங்கே போயிட்டு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பாலியா தொகுதி தான் இப்போ இந்த நரட்ராய் அவர் நிற்கக்கூடிய தொகுதி. பாலியா தொகுதியை எப்படியும் கைப்பற்றணுங்கிறதுக்காக சமாஜ்வாதியில் இருக்கக்கூடிய அந்த உயர் ஜாதியினர் இருக்கக்கூடிய நாரட்ராய் அவரை கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கு ராஜபுத்திரனும் கைவிட்டு போயிடுச்சு. ஒரு இனம் உள்ள வருது, ஒரு இனம் கைவிட்டு போச்சு. இதான் இங்கே பாலிடிக்ஸ். அதிகாரம் இருக்கிறதுனால என்ன வேணா பண்ணலாம், ஆனாலும் முடிவு எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நம்ம அகிலேஷ் பேசுறது, நேற்று ராகுல் காந்தியும் அகிலேஷும் பேசின கூட்டத்துக்கு வந்த கூட்டத்தெல்லாம் பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாரணாசியே டவுட்டாங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இப்போ வாரணாசியே டவுட்டாக இருக்கிறனால தான் கரெக்டாக 1ஆம் தேதி வந்து மக்கள் வாக்குப்பதிவு நடக்கும்போது ஐயா வந்து குகையிலேருந்து வருவார், மக்கள் அவங்கள வந்து அதாவது கேமராலாம் வரும், முழுக்க முழுக்க லைவ். முதல் நாள் ஃபுல்லாக தியானத்தில் இருப்பார், 1ஆம் தேதி வெளியில் வருவார், கடவுள் கனவுல கடவுள் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு கூட சொன்னாலும் சொல்லுவார். அப்போ வாரணாசியும் அவுட் ஆகக்கூடிய தொகுதி. அதுவும் இல்லாமல் குசிநகர்லாம் ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக சமாஜ்வாதி ஜெயிக்கும். அதே மாதிரி காசிப்பூர், சலீம்பூர் எல்லா இடத்துலையுமே நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது போன தேர்தலையும் இந்த தேர்தலையும் ஒன்று நடக்குதுங்க. BSP அதாவது பகுஜன் சமாஜுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் இந்த தடவை பகுஜன் சமாஜ் கட்சி நிறைய இடத்துல டெபாசிட் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கலாங்கிறாங்க. ஏன்னா அவங்க வேட்பாளர்களே நிறைய பேர் களத்திலேயே இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோரக்பூரில் ஓரளவுக்கு BSPக்கு வலிமையாக இருக்குது, ஆனால் கோரக்பூர்லேயே வலிமை இல்லை. இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பேரெல்லாம் வச்சு புரிஞ்சுக்கிறது ஒன்றே ஒன்று தான். 4 எம்எல்ஏக்கள் வச்சிருக்க ராஜபையா பிஜேபியை வந்து மோசம்னு சொல்லிட்டாரு. ராஜபுத்திர இனம் பிஜேபிக்கு எதிராக வாக்களிக்க போகுது. இதுக்கு வந்து வீடியோ வெளியிட்டதுனால ஆதாரமே தேவையில்லை. நாரட் ராய் அப்படிங்கிற ஒருத்தரை யோகி தூக்குறாரு, யோகி கம்யூனிட்டியை அகிலேஷ் தூக்குறாரு. யார் கெத்துங்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னு வீடியோலாம் போயிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.